தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله، الحمد لله الموفق المعين، الصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து என் சிற்றுரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாம் அண்ணலெம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் வழி நடக்கிற ஒவ்வொருவர் மீதும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் பேருபகாரம் மூன்றாவது நாள் தராவீஹ் நிறைவடைந்து அவனை பற்றி பேசக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் மீண்டும் ஒரு முறை கொடுத்திருக்கிறார். பேசுகின்ற கேட்கின்ற விஷயங்களின் பிரகாரம் வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை ஆரம்ப உபதேசமாக எனக்கும் உங்களுக்கும் கூறி, இன்றைக்கு ஓதிய ஜுசுவிலே இறைவன் கூறுகிற ஒரு வசனத்தை நாம் சுருக்கமாக ஆய்வு செய்யலாம். வல் தக்கும் மின்கும் உம்மத்துன் யதுஊன இலல் ஹைர் வ யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர் வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். இவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று முஸ்லிம்களில் ஒரு பங்கினரை அல்லாஹு தாலா 3 அடையாளங்களை கூறி சொல்லுகிறான். யாரிடம் 3 அடையாளங்கள் இருக்குமோ இவர்கள் வெற்றி பெற்றவர்கள். முதலாவது அடையாளம் யதுஊன இலல் ஹைர், நலவான காரியங்களின் பக்கம் நண்பர்களை மற்றவர்களை அழைப்பார்கள். யஅமுரூன பில் மஅரூஃப், நல்ல காரியங்களை செய்யும்படி ஏவுவார்கள். வ யன்ஹவுன அனில் முன்கர், தடுக்கப்பட்ட காரியங்களை செய்யக்கூடாது என தடுப்பார்கள். அன்பிற்குரியவர்களே, பெரும்பாலான முஃமின்கள் நாம் இதையெல்லாம் செய்பவர்களாகத்தான் இருப்போம். அல்லாஹ் இந்த 3 பண்புகளை கூறுவதற்கு முன்னமே முஸ்லிம்களில் ஒரு கூட்டமே இப்படி இருக்கட்டும் என்று ஆரம்பிக்கிறார். வல்தக்கும் மின்கும் உம்மத்துன், ஒரு சாரார் இதற்கென்றே இருக்கட்டும் என்று இந்த காரியங்களை எல்லாம் பின்னால் சொல்லுகிறார். இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லக்கூடிய முஃபஸ்ஸிர்கள் சொல்வார்கள், அடுத்தவர்களுக்கு உபதேசம் செய்வதென்பது எல்லோருக்கும் கைவந்த கலை, யார் வேண்டுமானாலும் அதை செய்துவிட முடியும்.
பாவம் செய்கிறவர் கூட அடுத்தவர்களுக்கு உபதேசம் செய்வது என்றால் வரிந்து கட்டி கொண்டு வருவார். சொல்வது சுலபம், செய்வது கடினம். அல்லாஹ்வோ கூறுகிறான், நீங்கள் அடுத்தவர்களுக்கு ஏவுங்கள். அடுத்தவர்களுக்கு நன்மையை ஏவி தீமையை தடுப்பதற்கு என்ன தகுதி வேண்டும்? முதலில் முஃபஸ்ஸிர்கள் விளக்கமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள், இந்த 3 தன்மைகளை நாம் கொண்டிருக்க வேண்டும் என்று அல்லாஹ் கூறினாலும் கூட இந்த 3 தன்மைகளை வாழ்க்கையில் நாம் எடுத்து செயல்படுத்துவதற்கு ஒரு தகுதியையும் அல்லாஹ் நமக்கு கூறியிருக்கிறான். என்ன தகுதி? இந்த ஆயத்தின் மறைமுக கருத்து என்னவென்றால், இந்த 3 தன்மைகளை நீங்கள் கொள்வதற்கு முன், அதாவது நல்ல காரியங்களை ஏவுவதற்கு முன், தீய காரியங்களை தடுப்பதற்கு முன் நீங்கள் ஏற்கனவே அதை செய்திருக்க வேண்டும் என்று அர்த்தம். யாருக்கு நன்மையின் மீது அக்கறையும் தீமையின் மீது பயமும் தவிர்தலும் இருக்கிறதோ அவர்தான் இதற்கு தகுதியானவர். இன்னொரு ஆழமான கருத்தையும் சொல்லுகிறார்கள், அடுத்தவர்களுக்கு நீங்கள் ஏவ வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி இருப்பதில் அடுத்தவர்கள் உங்களுக்கு ஏவினால் நீங்கள் கட்டுப்பட வேண்டும் என்பதும் இதில் இருக்கிறது. பொதுவாக நம்முடைய இயல்பு என்னவென்றால், யாராவது ஒரு பாவம் செய்வதாக அல்லது ஒரு காரியத்தை தவறாக செய்பவராக நாம் பார்த்து விட்டால் ரொம்ப சுலபமா உபதேசம் பண்ணுவோம். அப்பா இது கூட தெரியல, இதை இப்படி செய்யும்போம். உலகத்தில் ரொம்ப சுலபமாக நமக்கு கிடைக்கக்கூடிய, இலவசமாக கிடைக்கக்கூடிய, ரொம்ப எல்லா இடத்துலையுமே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒண்ணு என்னன்னா உபதேசம் தான். நீங்க சாலையில செல்லும் பொழுது ஏதாவது ஒரு காரியத்தை தவறா செஞ்சுட்டா சின்ன பையன் கூட உபதேசம் பண்ணுவான். ரொம்ப சுலபமா உபதேசம் கிடைச்சிரும். நமக்கு வீட்டுல ஏதாவது பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைனா கேள்விப்படுறவங்களாம் நமக்கு உபதேசம் பண்ணுவாங்க. ரொம்ப ஈஸியா நமக்கு கிடைக்கும், விலையில்லாத பொருள். ஆனால் அதை சொல்வதற்கு மார்க்கம் ஒரு தகுதி வைக்கிறது. ஏற்கனவே அந்த பக்குவம் உங்களிடத்துல இருக்க வேண்டும். யார் நன்மையை ஏவ வேண்டும்? மற்றவர்கள் நன்மையை எனக்கு ஏவினால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் எனக்கு இருக்க வேண்டும். அந்த நன்மையை செய்யக்கூடியவனாக நான் இருக்க வேண்டும். யார் பாவத்தை தடுக்க வேண்டும்? நான் செய்கிற பாவங்களை யாரேனும் தடுத்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் எனக்கு வேண்டும். அந்த பாவத்தை நான் விட்டவனாக இருக்க வேண்டும். இந்த தன்மைகள் இருப்பதுடனே யார் அடுத்தவர்களுக்கு நன்மையை ஏவி தீமையை அகற்ற முயற்சிக்கிறாரோ, பாடுபடுகிறாரோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் அந்த வசனத்தை முடிக்கிறார். அன்பிற்குரியவர்களே, அடுத்த வசனம் வலா தகூனு என்று ஆரம்பிக்கிறது. இப்படிப்பட்ட சாராராக இருந்து விடாதீர்கள் என்று இன்னொரு சாராரை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அவங்கள்ட்ட என்ன தன்மை இருக்கும்? தஃபர்ரகு வக்தலகு மின் பாதி மா ஜாஅஹுல் பையினாத். சமூகத்துல பிளவை ஏற்படுத்துவாங்க, தெளிவாக மார்க்கம் கூறப்பட்ட பிறகும் அவர்கள் ஆதாரங்களை தேடி பிரிந்து சென்று விடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த தலைப்பை பேசுவதற்கு நீண்ட நேரம் தேவைப்படும் என்பதால் நான் சுருக்கமாக சொல்லுகிறேன். ஒற்றுமையை சீர்குலைக்க அல்லது மார்க்க விஷயத்தில் தேவையில்லாத தர்க்கங்களை மேற்கொள்ள அல்லாஹ் பிரியப்படவில்லை, அனுமதிக்கவில்லை. இப்படி செய்பவருக்கு உலாயிக்கலகும் அதாபுன் அலீம், மகத்தான நோவினை தரக்கூடிய வேதனை உண்டு என்று அந்த சாராரை அல்லாஹ் சொல்லுகிறார். இந்த ரெண்டு சாராரை கூறிவிட்டு அடுத்தது அல்லாஹ் கூறுகிறார், யௌம தபியல்லு உஜூஹுன் வ தஸ்வத்து உஜூ. ஒரு நாள் வரும், கியாமத்து நாள். அந்த நாளில் சில முகங்கள் வெண்மையாக பளபளப்பாக இருக்கும், சில முகங்கள் கருத்து இருண்டு மகிழ்வற்றதாக போயிருக்கும். வெண்மையான முகங்கள் யார்? மேலே சொன்ன அந்த 3 தன்மைகளை யார் வாழ்க்கையில் எடுத்து நடத்துகிறார்களோ, வெற்றியாளர்களாக நாம் சொன்னோமோ அவர்கள். கருத்து இருண்ட முகத்தோடு இருப்பவர்கள் யார்? தோல்வியுற்றவர்கள், சமுதாயத்தை பிளவுபடுத்தி மார்க்கத்தின் நிலையற்ற தன்மையோடு வாழ்ந்தவர்கள். அன்பிற்குரியவர்களே, இறுதியாக அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த வெண்மையான முகம் படைத்தவர்கள் ஃபஃபி ரஹ்மத்தில்லா, அவர்கள் அல்லாஹ்வின் ரஹமத்திலே இருக்கிறார்கள். சுருக்கமாக முடித்து விட்டான். அல்லாஹ்வுடைய ரஹமத்தில் இருக்கிறார்கள் என்றால் என்ன அர்த்தம்? இவ்வுலகத்திலும் அல்லாஹ் நமது வாழ்க்கைக்கு பொறுப்பெடுத்துக் கொண்டார். மௌத்தானதற்கு பிறகு என்னவெல்லாம் நல்ல கூலி சொல்லப்பட்டிருக்கிறதோ அத்தனை கூலியும் அவர் காண்பார். கேள்வி கணக்கு நாளில் ரஹமத் என்றால் கேள்வி கணக்கு நாளில் இருக்கக்கூடிய திடுக்கம் எதுவும் அவரை அண்டாது. கேள்வி கணக்கு நாளில் ஹவுதுல் கௌசரில் நீர் குடிக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை அவர் பெறுவார். ஆமால் நாமா பட்டோலை வலது கரத்தால் வாங்குவார். சிராத்துல் முஸ்தகிம் பாலம் மின்னல் வேகத்தில் கடப்பார். பெருமானாருடைய ஷஃபாத் தாராளமாக அவருக்கு கிடைக்கும். அல்லாஹ்வை சந்திக்கிற பேரின்ப பெருவாக்கியமாம் லிகா நிச்சயமாக அவருக்கு வாஜிபாகும். இறுதியாக அல்லாஹ் கூறுகின்ற உயர்ந்த ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே அவர் சென்று சேர்வார். இவை அனைத்தையும் சுருக்கி ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறார், ஃபஃபி ரஹ்மத்தில்லா. இந்த தன்மை உள்ளவர்கள் எல்லாம் அல்லாஹ்வின் ரஹ்மத்திலே இருப்பார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் அனைவரது குடும்பத்தாரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.